அதாவது போற்றுவோர் போற்றட்டும் புலிதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும் நாங்கள் கடமையை செய்து கொண்டே இருப்போம் மக்களுக்கான பணிகளை செய்து கொண்டே தான் இருப்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதாவது நாங்கள் முடங்கிலாம் போகலை பயந்து போகலை ஓடி போகலை ஒளிஞ்சிலாம் போகலை பாயிறோம் முழு வீச்சோடு பாய்ந்து கொண்டிருக்கிறோம் அதிகாரம் என்பது மிக வலிமையானது அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது எல்லா நலத்திட்ட உதவிகளும் மக்களுக்காக செய்ய முடியும் அப்போ அதிகாரத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டு நாங்கள் வரோம் அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்றால் ஆட்சியும் அதிகாரமும் நம்ம கையில் இருக்கணும் அப்போ அந்த ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றக்கூடிய ஒரு செயல்பாடை நோக்கி நாங்கள் சென்றோம் மக்களை சந்தித்தோம் மக்களிடம் பேசினோம் அந்த மக்கள் தன்னியல்பாக வந்த வரவேற்பை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் சில சதிவேளையில் செய்து நாற்பத்தி ஓரு உயிர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் அந்த நாற்பத்தி ஓரு பேருமே எங்களுடைய குடும்ப உறவுகள் குடும்பத்தில் இறப்பு நடந்திருக்கு அதனுடைய வழியும் வேதனையும் எங்களுக்கு தான் தெரியும் நாங்கள் வந்து இந்த ஒரு முப்பது நாட்கள் மௌனமாக இருந்தோம் அழுது கொண்டிருந்தோம் எங்கள் குடும்பத்தினுடைய துயரத்திற்கு அனுசரித்து கொடுத்துமே தவிர இந்த திமுகவினுடைய மிரட்டலை பார்த்து நாங்கள் முடங்கி போகலாம் இல்லை எவ்வளவு அடக்குமுறைகள் எவ்வளவு நெருக்கடிகள் எவ்வளவு ஒடுக்குமுறைகள் வந்தாலும் அதை நாங்கள் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் நீங்கள் எந்த சட்ட ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி இல்லை பண ரீதியாகவும் சரி நீ எந்த வடிவத்தில் எங்களுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்தாலும் அதை நாங்கள் தாண்டி வருவோம் வரக்கூடியவர்கள் எல்லாம் எளிய பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள் சாதாரண பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள் வரைக்கும் அதிகாரத்தை சுவைக்காத கூட்டம் தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கூட்டம் ஒரு ஏழை எளிய பாமர குடும்பத்திலிருந்து வரக்கூடிய கூட்டம் நாங்கள் கொள்கைக்காகவும் கோட்பாடுகளுக்காகவும் நிற்கிறோம் அப்போ தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சர்வதிகார ஆட்சியை வீழ்த்தணும் மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற திமுக என்கின்ற ஒரு கட்சியை வீழ்த்த வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு குறிக்கோளோடு நாங்கள் வரக்கூடியவர்கள் யாரை பார்த்து நாங்கள் பயப்படணும் இது ஒரு ஜனநாயக நாடு எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு இப்போ அந்த அடிப்படையில் ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றுவதற்கு மக்களிடம் போகிறோம் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க நாங்கள் மக்களை நேசிக்கிறோம் இடையில உங்களுக்கு என்ன வேலை நீங்கள் உங்கள்கிட்ட அஞ்சு வருஷம் ஆட்சி கொடுத்தாங்களா நீங்கள் ஒழுங்கான ஆட்சியை செய்தால் தமிழக வெற்றி கிழங்குன்ற ஒரு கட்சி ஏங்க உருவாக போகுது அப்போ திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்ததினால் மக்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வறுமையை உருவாக்கியதால் கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டதால் இங்கு வந்து ஒரு மாற்று தலைமை தேவைப்படுது அப்போது அந்த ஒரு மாற்று தலைமையாக ஒரு பிரைமரி ஃபோர்ஸ் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக அண்ணன் விஜய் அவர்கள் வராங்க அதை மக்கள் உணர்ந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாவேக்காக வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் முதலமைச்சர் என்கின்ற ஒரு அடி அரியணையை அண்ணன் விஜய் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்துட்டாங்க